திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை. திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலத்தில் 113வது தேர் திருவிழாவிற்கான கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது.
அதோ தெரியுது பாருங்க. அதோ தெரியுது பாருங்க, அதுதான் பொற்பை மாநகருங்க.
மாலையில் புனித மிக்கேல் அதிதூதர் சப்பரப்பவனியை தொடர்ந்து திருத்தல அதிபர் சீதை ஜஸ்டின் அவர்கள் தலைமையில் வான வேடிக்கைகள் முழங்க அன்னையின் பிள்ளைகள் சூழ்ந்திருக்க கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது.
அதோ தெரியுது பாருங்க, அதுதான் பொற்பை மாநகருங்க. அங்க கோயில் கொண்டவள் நம்ம கல்யாண தாயிங்க.
அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆசீருடன் கொடியேற்றம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது.
அவள் கோலம் கொண்ட அழகை பார்த்தால் உள்ளம் மகிழுங்க.
ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். அன்னையை நம்பி வாருங்கள், அருளை பெற்று செல்லுங்கள்.
அதோ தெரியுது பாருங்க, அதுதான் பொற்பை மாநகருங்க. அங்க கோயில் கொண்டவள் நம்ம கல்யாண தாயிங்க. அவள்.